Doctor Kantharaj, எப்படி பாக்குறீங்க முதலமைச்சரின் பேச்சு ஆதாரமா இல்ல பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறதை இன்னும் உறுதிப்படுத்துறாரா மறுபடியும்?
இல்லை, அது சார் சொன்ன மாதிரி வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுங்கிறது அந்த காலத்துலேருந்து சொல்லிகிட்டு இருக்கோம்.
ஆ. ம்.
அவர் புதுசாக சொன்னார், வடக்கு வஞ்சிக்கிறது தெற்கு பரிதாப
நெஞ்சு கொதிக்கிறது,
நெஞ்சு கொதிக்குது.
பரிதாபத்தில் இருக்கிறதுங்கிறது தான் இன்றைக்கி இருக்கிற நிலைமை.
ம்.
இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா நாம தான் காரணம்.
ம்.
பாஜகவுக்கு ஓட்டு போடாமல் விட்டோம், பழி எடுக்கிறாங்க.
ம்.
இதில் என்ன பெரிய இது வாத பிரதிவாதம் என்ன இருக்குது?
ம்.
எய்ம்ஸுங்கிறது ஒரு அல்ப விஷயம், அதை கூட கொடுக்கல, அதை கூட கொடுக்கல. ஏன் நான் ஒரு டாக்டருங்கிற முறையில் எய்ம்ஸை பற்றி எனக்கு நல்லா தெரியும். எய்ம்ஸுக்கு என்னத்துக்கு இவங்கெல்லாம் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கன்னே தெரியாது.
ம்.
டெல்லிக்கு போனீங்கன்னா All India Institute of Medical Sciences வந்து ரோடுக்கு அந்த பக்கம் இருக்கும், ரோடுக்கு இந்த பக்கம் சப்தர்ஜங் ஹாஸ்பிட்டல் இருக்கும். நாங்கள் என்ன சொல்லுவோம்னாக்கா, எய்ம்ஸில் போய் டெஸ்டெல்லாம் பண்ணிக்கோ, ட்ரீட்மெண்ட்டுக்கு சப்தர்ஜங்கு வந்துரு, அங்கே போகாத மாட்டிக்குவேன். அதுதான் எய்ம்ஸோட லட்சணம். எய்ம்ஸுக்கு ஒரு தடவை அங்கே ஒரு பெ ஒரு கான்ஃபரன்ஸ் நடந்தது. அந்த கான்ஃபரன்ஸ் எடுத்து போகும்போது எய்ம்ஸை பற்றி என்ன நினைக்கிறேன்னு கேட்டார் அவர்.
ம்.
என் வாய் சும்மா இருக்காமல் நல்ல இந்தியாவுடைய தலை சிறந்த அரசியல்வாதிகளும் தலைவர்களும் உடல் நலம் கெட்டோ ஏதோ ஆகி இந்த மருத்துவமனையில் வந்து செத்து போவார்கள்னு அதை சொன்ன உடனே அவர் அப்படியே ஷாக் ஆகிட்டாங்க.
ம். ம். ம்.
எய்ம்ஸுக்காக நம்ம இவ்வளோ போராட வேண்டிய அவசியம் இல்லை. கேள்வி என்னன்னா, ஒரு அல்ப எய்ம்ஸு கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
அப்புறம் மெட்ரோ ரயிலை பற்றி சொன்னாங்க.
ம்.
மெட்ரோ ரயில் வந்து எப்படி நம்ம கொடுக்கணும்னா தேவை இருக்குதான்னு பார்த்து கொடுங்க.
ம். ம்.
உசிலம்பட்டிக்கும் குஜிலிப்பாளையத்துக்கும் கொடுக்கறதுல அர்த்தம் இல்லை, தேவை இருக்கான்னு பாருங்க.
ம்.
ஒரு மெட்ரோ ரயில் தேவைப்படுற அளவுக்கு அங்கே டிராஃபிக் இது தேவைப்படுதுன்னா தான் நீங்கள் கொடுக்கணுமே ஒழிய எல்லா ஊருக்கும் கொடுக்க முடியாது.
ம்.
ஏன்னா இப்போ வளர்ந்து விட்ட நாடுகள் எல்லாத்துலேயுமே வந்து மெட்ரோ ரயில் ஓடிட்டு இருக்குதா?
ம்.
அமெரிக்காவில் ஓடுதா எல்லா இடத்துலையும் மெட்ரோ ரயில் ஓடுதா? லண்டனில் ஓடுதா மெட்ரோ ரயில் எல்லா இடத்துலையும்?
ம்.
தேவை இருக்கிற இடத்துல மெட்ரோ ரயில் போடணுங்க. சும்மா எனக்கும் வேணும், அவனுக்கு கொடுத்து எனக்கும் ஒன்று கொடுன்னு அந்த ஆத்திரப்பட்டு கேட்கறது அர்த்தம் இல்லை.
சரி. ம்.
வளர்ந்துக்கிட்டு வருது, தொழிற்சாலைகள் பெருகிட்டு வருது. நாங்கள் நீ கொடுக்கலனாலும் எங்களுடைய தொ எங்களுடைய சொந்த பணத்தில் பல தொழிற்சாலைகளை கொண்டிருக்கிறோம்.
ம்.
நீ அனுமதிக்காத பல தொழில்களை இங்கே கொண்டிருக்கிறோம்.
ம்.
வளர்ச்சி வளர்ந்து வளர்ந்துக்கிட்டே இருக்குது.
தமிழ்நாடு ஸ்டேட் பணம்.
ஏ
தமிழ்நாடு ஸ்டேட் பணத்தை சொல்றாரு. ம்.
ஸ்டே ஸ்டேட்டு வளர்த்துக்கிட்டு இருக்குது.
பிரச்சனை இல்லை, விடுங்க.
நீ வளராமல் இருக்கிறதுக்கு என்னையும் ஏன் சேர்ந்து அமுக்க பார்க்குற?
உங்களுக்கு
நீ
காலை பிடிச்சிருக்கு.
ம்.
நீ வளர மாட்ட, வளரவனையும் விட மாட்டேன்னா என்ன அர்த்தம்?
ம்.
அதான் கேள்வி.
ம்.
நீ என்ன பண்ணணும்? யூரோப்பியன் காமன் மார்க்கெட் ஒன்று இருக்குதுங்க. அங்கே என்ன காமன் இது என்ன பிளானுன்னா, இங்கிலாந்து வந்து கார்கள் செய்யும், ஜெர்மன் வந்து ஏரோப்ளேன் செய்யும், ஹாலண்டு வந்து கப்பல்கள் செய்யும்.
ம். ம்.
அது மாதிரி சொ அந்த கப்பல் ஹாலண்டு தான் கப்பல் செய்யணும்.
ம்.
அது மாதிரி பண்ணிக்கிட்டாங்க. பிரிச்சுக்கிட்டதுனால அவங்க அந்த அந்தந்த நாடு அதுக்கான தொழிலை செஞ்சு அத்தனையும் சீரான வளர்ச்சி கொண்டு வரதுக்கு தான் யூரோப்பியன் காமன் கவர்மெண்ட்டே வச்சாங்க.
ம்.
இந்தியாவில் என்ன நடக்குது? தேவை இருக்குதோ இல்லையோ, தமிழ்நாட்டில் சேலத்தில் இரும்பு தொழிற்சாலை கேட்டோம். உடனே வைசாக்கு ஒன்று, கர்நாடகாவுக்கு ஒன்று. கேட்கவே இல்லை அவங்க, கேட்காமையே கொடுத்தாங்க. இது இந்த congress ஆட்சியில் சாருக்கு சந்தோஷமாக இருக்கும் இது சொன்னதுக்கு.
அது நீங்க சொல்லணும்.
யார் இவ
நான் தான்
சொல்லிட்டாரா?
ஸ்டிக்கரை பிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் என்ன பண்ணுவேன் பாவம்.
இது எதுக்காக சொல்றேன்னா எதுக்காக சொல்றேன்னா இப்படியெல்லாம் நடந்ததுனால தான் congress காணாம போச்சு.
ம்
அதே மாதிரி நீங்கள் காணாமல் போயிடாதீங்க. வரவே இல்லை, அது வேற விஷயம். காணாமல் போகிறதுக்கு முதல்ல நீங்கள் காட்சி கொடுக்கணும். காட்சி கொடுத்தா தான் காணாமல் போவீங்க. இல்லாத ஆளை நம்ம வருத்த இதெல்லாம் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, ஒன்பது முறை modi வந்தும் ஏன் மக்களை நிராகரித்தார்கள் அவரை? பேச்சில் நம்பிக்கை இல்லை, நீ சொல்கிறத நம்ப முடியல.
ம் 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 வரேன் தங்கவரதா, அவர் முடிச்சிடட்டு வரேன். ம்
ஒரு ஒரு எய்ம்ஸ் ஒரு அந்த ஒரு மருத்துவமனையை கூட நீ கொடுக்கல. ஒரு பத்து தமிழ்நாடே வெள்ளத்தில் மூழ்கி கிடக்குது. தமிழ்நாட்டை சேர்ந்ததா சொல்கிறாங்க அந்த நிதி அமைச்சர். ஒத்த பைசா கொடுக்காம வந்து இங்கே வந்து கதையெல்லாம் பேசிட்டு போயிட்டாங்க. போனாங்களா இல்லையா? கேரளா முன்னோடு இடிஞ்சு விழுந்துக்கிட்டு இருக்குது. மூவாயிரம் கோடியில் வந்து பட்டேலுக்கு சிலை வைக்கிறாங்க. பிரகாஷ் ராஜுங்கிற நடிகர் கேட்டார், when Kerala is submerged by floods and people are suffering, three thousand crores for a statue அப்படின்னார். இந்த கேள்விக்கெல்லாம் என்ன பதில்?
சரி, நான் என்ன கேட்குறேன், வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது அப்படிங்கிற அது பேர் நீங்கள் அண்ணா காலத்திலிருந்து அது நீடிக்குதுன்னா, கர்நாடகத்தை சேர்ந்தவர்களும் கேரளாவை சேர்ந்தவர்களும் ஒரு சில மாசத்துக்கு முன்னாடி தான் டெல்லியை போய் முற்றுகையிட்டாங்க. எங்களுக்கான மாநில நிதி ஆதாரத்தை நீங்கள் கொடுங்க அப்படின்னு போராட்டம்லாம் பண்ணாங்க. குறிப்பாக தமிழ்நாட்டை விட ரொம்ப குறைவாக ஒரு ரூபாயில வந்து இருபது காசுக்கும் கீழே கர்நாடகாவுக்கு கொடுக்குறாங்க. அந்த கர்நாடகாவில் தான் இருபத்தெட்டு சீட்டில் இருபது சீட்டு வரைக்கும் பாஜக ஜெயிக்குது. அதே கேரளாவில் இன்னைக்கு தாமரை மலராதுன்னு சொன்ன ஸ்டேட்ல திருச்சூர்ல ஒரு எம்பி இன்னைக்கு மத்திய இணையமைச்சர் ஆயிட்டாரு. தெலங்கானாலேயும் அவங்க ஒரு கணிசமான வெற்றியை பதிவு செய்கிறாங்க, ஆந்திராலையும் கணிசமான வெற்றியை பதிவு செய்கிறாங்க. அப்ப தெற்கு தேய்கிறதுன்னு சொல்லக்கூடிய வாதங்கள் எல்லாம் இந்த இடத்துல தமிழ்நாட்டை தவிர மற்ற இடங்கள்ல நல்லாவே புறக்கணிக்கிறாங்கன்னு பார்க்க முடியாதா?
நான் அதுக்கு அது இப்போ இந்த டாபிக் விட்டு நான் வேலை தான் போகணும்.
ஏன் போறீங்க?
தேர்தல் கமிஷன் மேலே யாருக்கு இங்கே நம்பிக்கை இருந்தது?
ஏன் அந்த தேர்தல் கமிஷன்
ஆண்டவா
அதை இது இப்படி சொல்லி தானே சமாளிப்பீங்க.
தமிழ்நாட்டுல வேலையை பார்த்திருக்கலாம்ல. ம்
நேர்மையாக நடக்கிறோங்கிறது சிரிக்க வேணாம் சார், வர்றோம். அங்கே சிரிப்பு, அது அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்புன்னு ஒரு பாட்டு இருக்குது சார்.
சூடு வச்சுட்டாங்க.
இதுக்கு பதில் சொல்கிறேன்.
இல்ல சார்,
நீங்கள் எதுக்காக அதை அந்த இடத்துல விட்டீங்க? ஒரு இடத்துல தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடக்குதுங்கிறத காட்டுறதுக்காக சில இடங்கள் நீங்கள் தோப்பீங்க, சில இடங்களில் வெற்றி பெற வைப்பீங்க. இப்போ என்ன கேட்க போறீங்க? தமிழ்நாட்டில் எப்படியா ஜெயிச்சது? எல்லா இடத்துலையும் தான் மாட்டிக்குவீங்க. அதுக்காக தமிழ்நாட்டில் வராதுன்னு தெரியும், ஜெயிச்ச ஜெயிக்க விட்டீங்க. நியாயப்படுத்துறதுக்கு, தேர்தல் ஆணையத்தை நியாயப்படுத்துறதுக்கு என்னங்க நாங்கள் அவ்வளோ ஏமாளிகளாங்க, அவ்வளோ முட்டாள்?
ரொம்ப நன்றியா.
நீங்கள் நீங்கள் சொல்கிறது நீங்கள் நியாயம்.
திமுக புறக்கணிச்சுட்டா மக்கள் புறக்கணிச்சுட்டான்னு சொல்றீங்க, ரொம்ப நன்றிங்கய்யா.
தவிர indian மக்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு முட்டாள்கள் தான். ஏன்னா உங்களை எல்லாமே தேர்ந்தெடுத்து வச்சிருக்கோமே, ஆ அது நாங்கள் ஒத்துக்கிறோம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு நாங்கள் முட்டாள்கள் இல்லை, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
சார் இது சார் இதெல்லாம் சார் indian வாக்காளர்களை கொச்சப்படுத்தக்கூடாது சார்.
சரி
இது வந்து நீங்க
வார்த்தைகளை
இல்லை, கண்டென்ட் இல்லைன்னா அப்புறம் கஷ்டப்பட்டு
மூத்தவர், இது ஒரு வாக்காளர்கள் indian
வார்த்தைகளை என்னையும் தான் சொல்கிறேன்.
தான் ஆகணும்.
வாக்காளர்களை பொறுத்தாளர்கள் கொச்சைப்படுத்த ஒரு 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 indian indian குடி சார், indian குடிமக்களை கொச்சைப்படுத்தாதீங்க சார்.
டாபிக் மாத்தாதீங்க, டாபிக் மாத்தாதீங்க, இப்படி சொல்லி தப்பிக்க பார்க்காதீங்க, இப்படி சொல்லி தப்பிக்க பார்க்காதீங்க.
இந்த indian குடிமக்களை கொச்சைப்படுத்தாதீங்க சார். இது தவறு சார்.
அந்த வார்த்தை பிரயோகத்தை பின் எடுத்துக்கிறேன், வார்த்தை பிரயோகத்தை எடுத்துக்கிறேன்,
இது கண்டனத்துக்குரியது சார். இது நீங்க ஒரு மூத்தவர், நீங்க பேசுறது, நீங்க பேச
சரி, அவர்
அதை
அப்ப யாரும் நீங்க
எடுத்துக்கிறேன்ட்டாரு. இல்ல
பிரச்சனையா எடுக்காதீங்க.
பேசக்கூடாது.
தங்கவரதராஜன் அவர் பின்வாங்கிக்கிட்டாரு.
இப்படி தாங்க அவங்க சமாளிக்கிறது.
ஓகே ஓகே,
அந்த வார்த்தை பிரயோகத்தை ஆ இப்படி பேசாதீங்க, இது நியாயம் இல்லை, அது அநியாயம், இது அக்கிரமம், இது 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 இப்படி தான் தப்பிக்கிறது.
இது என்னங்க இது?
அவங்க
இது
சார், என் பக்கத்துல
ஒவ்வொரு
என்னங்க இது?
ஒருத்தர்
தடவையும் இதே தான் பண்ணுவாங்க.
ஒரு ஜன ஒரு
உட்கார்ந்துருக்காரு.
சரி
இவங்க வாதத்தையே பாருங்க, ஒரு ஏதாவது ஒரு வார்த்தை எடுத்துக்குவாங்க, இப்படி பேசுறது தான் தப்பு, சட்டவிரோதம், அன்பார்லிமெண்ட்ரி, இப்படி தான் பேசுவாங்க.
ஜனநாயகவாதி பேசுற பேச்சாங்க இது. இந்திய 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 இந்தியர்களை வந்து நீ முட்டாள்கள்னு சொல்றது எப்படி சார் ஏற்றுக்க முடியும்? என்ன சார் இது?
வாதத்துக்கு பதில் வராது.
சரி, டாக்டர் Kantharaj காந்தராஜ் நிறைவு
ரெக்கார்டு viral வீடியோ அடங்கியிருக்குது.
பேச மாட்டீங்களா?
நிறைவு கருத்து. ஓகே ஓகே,
நீங்க என்ன அடைஞ்சீங்க?
ரொம்ப சுல ரொம்ப
நிறைவு
அப்பெல்லாம் அப்பெல்லாம் பேச மாட்டீங்க.
சுருக்கமாக சொல்லிடுறேன்.
மாநில உரிமை பத்தி கனவே வராது.
சொல்லுங்க சொல்லுங்க. ஓகே ஓகே,
அவர் பேசிக்கிட்டே தான் இருப்பார், அவர் நிறுத்த மாட்டார், அவர்
கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தது யார்
சரி
பேசிக்கிட்டே
வரதா சார், பாட்டுங்க சார்.
சார்?
தான் இருப்பார்.
சரி சரி, ஓகே.
இன்னைக்கு காவிரி பிரச்சனை தீராம இருக்கிறது யார் சார் காரணம்?
அறுபத்தி ஏழாம் வருஷத்துல இருந்து
ம்
அதெல்லாம் நீங்க தான் சார்.
இன்னைக்கு வரையிலும் இந்த தமிழ்நாடு
அதனால மாநில உரிமை பத்தி திமுக தயவு பேசாதீங்க சார்.
ம்
திராவிட இயக்கத்தினால் தான் ஆளப்பட்டு வந்திருக்கிறது. இன்னைக்கு இந்த தமிழ்நாடு வட வடக்கை எதிர்த்து கொண்டு தான் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு தமிழ்நாடை பார்த்து வட மாநிலங்கள்லாம் வைத்தறிச்சல் படுகிற அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறதுக்கு காரணம் திராவிட இயக்க அரசியல், திராவிட சித்தாந்தம். வடநாட்டுக்காரர்களுக்கு வேலை கிடைக்காம தென்னாட்டு தமிழ்நாட்டுக்கு ஓடியாடுறாங்க. வளராத நாடு, காலாகாலமாக ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருந்த ஒரே நாடு ஒரே நாடுன்னு பேசிக்கிட்டு இருக்க இவங்களுடைய ஆட்சியில் அந்த ஊரில் இருக்கிறவனை வாழ முடியாமல் இங்கே வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு தமிழ்நாடு வளர்ந்துருக்குது திராவிட இயக்கத்தினால. ஆக இந்த ஒற்றுமை, ஒருமை, ஒருமைப்பாடு இதை அவங்களோட சேர்ந்திருந்தால் தான் வளருவோங்கிற அவசியமே இல்லைங்கிறத வந்து தனித்து நின்று எதிர்த்து நின்று வளர்ந்துருக்கிறத காட்டும் போது இவருடைய ஆட்சி என்ன லட்சணத்தில் இருக்குங்கிறதுக்கு அதுக்கு அதை கோச்சுக்கு வர்றது இது மாதிரி சொன்னாங்கிறதுக்கு அதை அப்படியே வச்சுக்கோங்க. இவங்களால முடியாததை நாங்கள் சாதிச்சு காட்டியிருக்கிறோம்.
ம்
திராவிட இயக்கம் சாதிச்சு காட்டியிருக்கிறது. வளர்ச்சிகள் தனி மனித வருமானத்தில் மற்ற மாநிலங்களை விட மிக அதிகமாக இருக்கிறது. இதற்கெல்லாம் என்ன காரணம்? கல்வி வளர்ச்சியில் மிக அதிகமாக இருக்கிறது, தொழில் வளர்ச்சியில் மிக அதிகமாக இருக்கிறது, மொழி வளர்ச்சியில் மிக அதிகமாக இருக்கிறது, கலாச்சார வளர்ச்சியில் மிக அதிகமாக இருக்கிறது. இத்தனைக்கும் இதை தாண்டி மத்திய அரசை எதிர்த்து இவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்கிறோம்னா மத்திய அரசு ஒருவேளை ஆதரித்து இருந்தால் நாங்கள் எங்கே போயிருப்போம் என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
சார், மத்திய அரசு மத்திய அரசு ஆதரவு இல்லைன்னா சார் சார் பதினோரு லட்சம் கோடி கொடுத்துருக்கு சார் மத்திய அரசாங்கம்.
உங்களுக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் உங்களுக்கு விடுறேன் சார், உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுறேன்.
இந்த பத்து ஆண்டுகள் பதினோரு லட்சம் கோடி சார்.
நீங்க ஏன் வளரல தெரியுமா?
கந்தராஜ் சார், ஆ அதுதான் மீண்டும் மீண்டும் அரசியல் குற்றச்சாட்டை வைக்காதீங்க.
நீங்க ஏன் வளரல தெரியுமா? தமிழ்நாட்டுக்காக நீங்க போராடுறதுக்கு நீங்க வாயை கொடுக்கல, ஒரு வார்த்தை நீங்க பேசுறது இல்ல.
பதினோரு லட்சம் கோடிக்கு மேல கொடுத்துருக்கு சார் இந்த மத்திய அரசாங்கம் இந்த மாநிலத்துக்கு.
மத்திய அரசு என்ன செய்தோ அதுக்கு ஆமாம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. என்னங்க வெள்ளம் வந்தது, அந்த நேரத்தில் நிதியமைச்சர் பேசிட்டு போறாங்க, இப்படி பேசுறா நாங்க எப்படிங்க கட்சி நடத்துறது?
சார், ஆதாரப்பூர்வம் பேசுங்க சார், ஆதாரப்பூர்வம் பேசுங்க.
இவங்க கேட்டாங்களா? இவங்க கேட்டாங்களா? போராடி
கேட்டிருக்காங்க, உள்ள உள்ள
ஒரு
இருக்கணும் இல்ல.
கேட்டாங்க.
கர்நாடகாவில் இருக்கிற எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும் சேர்ந்து தமிழ்நாட்டுக்கு தண்ணி விடக்கூடாதுன்னா ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து நிற்கிறாங்க. நீ நிற்கிறியா? அவங்களோட போய் சேர்ற. தமிழ்நாட்டுக்கு கொடுக்கலன்னு மத்திய அரசு வந்து சொல்லும்போது இப்படி பண்ணா நான் எப்படியா கட்சி நடத்துறது உங்களுக்கு கேட்க முடியாது.
சார் தவறான குற்றச்சாட்டு சார்.
ரைட்,
நீங்க வளர்றதுக்கு உங்களுக்கு ஐடியா
சார் தவறான குற்றச்சாட்டு வைக்காதீங்க சார். சார்
திமுக தானே கூட்டணியில
கொடுக்குறீங்க, உங்களுக்கு
தவறான குற்றச்சாட்டு
இருக்கு.
சரி
வைக்காதீங்க.
வளர்றதுக்கு ஐடியா கொடுக்குறேன்,
தவறான குற்றச்சாட்டு
ஜல் ஜீவனை யாரு
இதையும் கேட்க மாட்டேன் நான்
வைக்காதீங்க.
ஜல் ஜீவன்
போடுறேன்.
சரி,
ஜல்
தவறான குற்றச்சாட்டு.
எப்படியா
நன்றி.
நீங்க பொய்யான குற்றச்சாட்டு பதில் சொல்லணும்.
கூட்டணியில இருக்கு. ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஏமாத்துறது காவேரி டெல்டா
அப்ப நீங்க தமிழ் அரசை நீங்க அனுமதிக்கணும். நீங்க
இப்படி இப்படி பேச
பகுதியை.
சரி,
ஏமாத்து, இப்படிதான் பேசுவாங்க,
ஐயா.
ஏங்க, இவங்க ரெண்டு பேரும் அரசாங்கத்துல இருக்காங்க, எப்படி
இப்படிதான் பேசுவாங்க. ஏமாத்துறதுன்னுவாங்க,
சரி, நன்றி நன்றி.
பண்ணுவாங்களா?
ஏமாத்துறது.
தமிழ்நாட்டில் தொடர் தோல்விக்கு பிறகும் மத்திய அரசு பாடம் கற்றுக்கொள்ளவில்லை. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு என்பது ஆதாரத்தின் அடிப்படையில் என்று எண்பத்தோரு சதவீதம் பேரும், அரசியல் உள்நோக்கம் என்று பத்தொன்பது சதவீதம் பேரும் தங்களுடைய வாக்குகளாக பதிவு செய்திருக்கின்றனர். திரையில் பார்க்கிறோம். ஆதாரத்தின் அடிப்படையில் என்று எண்பத்தோரு சதவீதம் பேரும், அரசியல் உள்நோக்கம் என்று பத்தொன்பது சதவீதம் பேரும் வாக்குகளை பதிவு செய்திருக்கின்றனர்.